பாபமோசன ஏகாதசி விரதம். பங்குனி மாத தேய்பிறை ஏகாதசி விரதமானது பாபமோசன ஏகாதசி விரதம் எனப்படும். இந்த ஏகாதசி விரதத்தினை ஒருவர் முறைப்படி கடைபிடித்தால் அவர் செய்த பாவ வினைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு ஏகாதசி விரதத்திற்கும் ஏதேனும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் இந்த பாபமோச்சனி ஏகாதசி விரதமானது நாம் செய்த அனைத்து பாவங்களையும் நீக்கக்கூடியதாகும். மேலும் மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டிற்கான பாபமோசன ஏகாதசி விரதமானது panguni matham இருபத்தி மூணாவது நாள் வெள்ளிக்கிழமை ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. ஏகாதசி திதியானது ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு பன்னெண்டு முதல் வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது ஐம்பத்தொம்போது வரை உள்ளது. அன்றைய நட்சத்திரம் அவிட்டம் மதியம் இரண்டு நாற்பத்தொம்போது வரை உள்ளது. சித்த யோகம். திசை மேற்கு. பரிகாரம் வெல்லம். நல்ல நேரம் என்பது காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் என்பது பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் என்பது நண்பகல் மூணு மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலம் என்பது காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஏகாதசி விரத நாளில் அந்த நாளுக்குரிய விரத கதையை படித்தாலோ கேட்டாலோ பிறர் கூற எடுத்து கூறினாலோ அந்த ஏகாதசி விரத பலனை பெறலாம். அந்த வகையில் பாபமோசன ஏகாதசி விரதத்தின் விரத கதை. பாபமோசன ஏகாதசி விரத பெருமைகளை லோமஸ் முனிவரால் மந்தாதா மன்னருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த ஏகாதசி ஒருவரின் அனைத்து பாவ வினைகளையும் அகற்றி வாழ்க்கையின் நரக நிலையை அழித்து அஷ்ட சித்திகளையும் கொடுக்கிறது. பண்டைய காலத்தில் சைத்ரதா என்ற அழகிய வனம் இருந்தது. அந்த வனம் அழகிய வண்ண மலர்களால் நிறைந்து ரம்மியமான சூழலை கொண்டிருந்தது. இந்த வனத்தில் தேவர்கள், தேவ கன்னிகள் என அனைத்து வானுலகத்தில் உள்ள அனைவரும் அந்த வனத்தில் வந்து பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். அந்த வனத்தில் மேதாவி என்ற முனிவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த முனிவரின் தவத்தினை கலைக்க பல தேவ கன்னிகள் முயற்சி செய்தனர். அவர்களில் மஞ்சு கோசா என்ற தேவக்கன்னியும் முனிவரின் தவத்தை கலைக்க முயற்சி செய்தாள். ஆனால் முனிவர் மேல் கொண்டிருந்த பயத்தால் முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு சற்று தள்ளி அமர்ந்து அவளின் இனிமையான குரலால் பாடத் தொடங்கினாள். அதே நேரத்தில் மன்மதனும் சிவபெருமான் மீது கொண்ட கோபத்தால் முனிவரின் தவத்தை கலைக்க முயன்றான். மேதாவி முனிவரும் சிவபெருமானை மறந்து தன் தவ நிலையில் இருந்து தன் தவத்தினை கலைத்து அந்த தேவ கன்னியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டார். இரவு பகல் வேறுபாடு அறியாத வகையில் தன் நிலை மறந்து காணப்பட்டார் மேதாவி முனிவர். இவ்வாறாக பல ஆண்டுகள் கழிந்தன. மஞ்சுகோசாவும் தேவலோகம் செல்ல முடிவு செய்தாள். அவள் முனிவரிடம் நான் தேவலோகம் செல்ல அனுமதியுங்கள் என்று கூறினார். அதற்கு முனிவரோ ஓ பெண்ணே, நீ மாலை பொழுதுதானே வந்தாய். இன்று இரவு மட்டும் இங்கு தங்கிவிட்டு காலையில் செல்லலாம் என்றார். முனிவரின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் திகைப்புற்ற மஞ்சுகோசாவும் முனிவரிடம் அவரின் நிலையை பற்றி எடுத்து கூறினார். நான் இங்கு வந்து ஐம்பத்தேழு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் மூன்று நாட்கள் ஆகிறது என்று கூறினாள். ஆனால் அது முனிவருக்கோ வெறும் பாதி இரவு போலதான் தோன்றியது. ஆகையால் தயவு செய்து காலத்தின் மதிப்பை உணருங்கள் என்றாள் மஞ்சுகோசா. மஞ்சுகோசாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் முனிவர் தன் சுயநினைவுக்கு வந்தார். ஐயகோ, என்னுடைய மதிப்பு மிக்க காலத்தினை இப்படி வீணாக்கி விட்டேனே என்று கலங்கினார். என்னுடைய தவத்தையெல்லாம் கலைத்து விட்டாயே என்று மஞ்சுகோசாவின் மீது கோபப்பட்டார். முனிவரின் கண்கள் கலங்கியது. அவர் உடல் நடுங்கியது. முனிவர் மஞ்சுகோசாவை சபித்தார். நீ ஒரு மாயாவி போல் என்னுடன் வந்து நடந்து கொண்டாய். ஆகையால் நீ ஒரு மாயாவியாக திரிவாய் என்றார். சபிக்கப்பட்ட பெண்ணோ தாழ்மையுடன் முனிவரிடம் தயவு செய்து உங்கள் சாபத்தினை திரும்ப பெறுங்கள். என் மீது கருணை காட்டுங்கள். முனிவரும் பெண்ணே, நான் என்ன செய்வேன்? நீ என்னுடைய தவத்தின் பெருமையெல்லாம் அழித்து விட்டாயே. இருப்பினும் சாபத்தில் இருந்து விடுபடுவதற்கான வழிமுறையை உனக்கு கூறுகிறேன். பாப மோசன ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தால் அந்த விரத பலனானது ஒருவர் அவர் செய்த அனைத்து பாவ வினைகளையும் அழிக்க வல்லது. நீ அந்த ஏகாதசி விரதத்தினை சிரத்தையுடனும் முழு நம்பிக்கையுடனும் கடைபிடித்தால் உன்னுடைய மாயாவி நிலை மாறும் என்றார். மேதாவி முனிவரும் தான் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி தன் தந்தையின் ஆலோசனைப்படி முனிவரும் பாபமோசன ஏகாதசி விரதத்தினை மிகவும் பயபக்தியுடன் கடைபிடித்தார். மஞ்சுகோசாவும் இவ்விரதத்தினை கடைபிடித்து மாயாவி நிலையில் இருந்து தனது சுய ரூபத்தை பெற்று தேவலோகம் திரும்பினார். இவ்வாறாக பாப மோசன ஏகாதசி விரத கதையை மந்தாதா மன்னருக்கு லோமஸ் முனிவர் கூறினார். என் அருமை மன்னா, இந்த ஏகாதசி விரதத்தினை அனுஷ்டிப்பதால் பாவ வினைகள் அழிக்கப்படும். மேலும் இந்த ஏகாதசி விரத கதையினை கேட்டாலோ அல்லது படித்தாலோ ஒருவர் இந்த விரத பலனையும் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலனையும் பெறலாம் என்றார்.